ஒரு மின்சுற்றில் X என்ற உறுப்பானது பெருமதிப்பு 100 வோல்ட் கொண்ட AC இணைக்கப்படும் போது கிடைக்கும் பெரும மின்னோட்டம் 5 ஆம்பியரானது மின்னழுத்தத்துடன் ஒரே கட்டத்தில் உள்ளது. ஒரே கட்டத்தில் உள்ளது எனில் உங்களுக்கு இது மின்தடை மட்டும் கொண்ட சுற்று. இது வந்து X சுற்று வந்து மின்தடை மட்டும் கொண்ட சுற்று என தெரிகிறது. அது R மட்டும் உள்ள சுற்று. அதே மாதிரினா உங்களுக்கு இரண்டாவது உறுப்பு Y அதே AC வழங்கியுடன் இணைக்கப்படும் போது அதே அளவு பெரும் மின்னோட்டத்தை அளிக்கிறது. மற்றும் மின்னழுத்தத்துடன் 5/2 கட்ட வேறுபாட்டில் பின்நோக்கி உள்ளது அப்படின்னா உங்களுக்கு வந்து இது மின் நிலைமம் மட்டும் உள்ள சுற்று, அது L மட்டும் உள்ள சுற்று. இவ்விரண்டும் தொடர் இணைக்கப்படும் பொழுது மின்னோட்டத்தின் RMS மதிப்பை ஆம்பியர் கணக்கிடுன்றாங்க. அப்போது உங்களுக்கு வந்து என்னது X வந்து என்னது மின்தடை R மட்டும் உள்ள மின் சுற்று. இப்போ இங்கே R மதிப்பு என்னது உங்களுக்கு 20 ஓம். காரணம் என்ன, R equal to 100 by 5 equal to 20, அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அதுமாதிரி Y மின்சுற்று வந்து L மட்டும் உள்ள சுற்று, L மட்டும் உள்ள மின் சுற்று. இப்போ XLங்கிறது என்னது இங்கே உங்களுக்கு 100 by 5, 100 volt by 5 ampere. 20 என்னது உங்களுக்கு 20 வரும். XLலும் 20 ஓம் தான். அப்போ வந்து உங்களுக்கு இந்த மின்தடையும் எல்லும் வந்து என்னென்னா உங்களுக்கு தொடர் பிணைக்கப்பட்டிருக்கு. அப்போ மொத்த மின்தடை Z is equal to root of XL square plus R square. இதில் மின்னோட்டம் பைப்பட்டு பின்தங்கி இருக்காக எல் மட்டும் சொல்ல சுற்றுன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கும். அப்போது இங்கே 20 XL 20 தான், R 20 தான். அப்போது 2 into 20 whole square கிடைக்கும் ரூட்டுக்குள்ளே. ரூட்டில் வெளில எடுத்துட்டோம்னா Z equal to உங்களுக்கு 20 ரூட் 1 கிடைக்கும். அப்போது பெரும மின்னோட்டம் I naught equal to E naught by Z. E naught என்னது பெரும மின்னழுத்த மதிப்பு 100 பை Z வந்து 20 ரூட் 2. இப்போ 20 100 அடிச்சுன்னா 5 மேலே வரும். இப்போ 5 பை ரூட் 2. இந்த I naught தான், ஆனால் IRMS கேட்டுருக்காங்க. அப்போ IRMS equal to I naught by